குழந்தையை கூட்டிட்டு போங்க. தவறுக்கு சரியான தண்டனை அனுபவிச்சுட்டா. என் கையாலேயே அவளை கொல்லணும்னு நினைச்சேன். நல்ல வேளை தெய்வமே அவளுக்கு தீர்ப்பு வழங்கிடுச்சு.
சேகர், உன்னை ஒண்ணு ஒண்ணு கேட்டுக்கிறேன். சாக கிடக்கிற வசந்தியோட கடைசி ஆசைக்கு ஒரே ஒரு வாட்டி அவளை வந்து பார்த்துட்டு போயிடுறான்.
பார்க்க வேண்டியவன் நான் இல்ல. இந்த சாமியாரை கூட்டிக்கிட்டு போ. செஞ்ச பாவத்தெல்லாம் அவன்கிட்ட சொல்லி எழுதா அவளுடைய ஆத்மா சாந்தி அடைய ஜபம் பண்ணுவான். போடா.
சேகர், நீ மனுஷனே இல்லடா.
கரெக்ட். ஆறு அறிவு இருந்தா அவளை ஏன்டா நான் கல்யாணம் செய்துக்கிறேன்?
சேகர், கொஞ்ச நாள் உன்னோட நடத்தின வாழ்க்கைக்காவது அவன் மேல கருணை காட்டுறா. பெரிய கொலகாரனை கூட தூக்கு மேடைக்கு அனுப்புறதுக்கு முன்னால உனக்கு என்ன ஆசை, என்ன வேணும்னு கேட்டாங்கடா. அந்த மனுஷத்தன்மையாவது கொஞ்சமாவது இருக்குண்டா.
போகலாம் சார், போய் பார்க்கலாம்.
தம்பி, வாழும்போது இருந்த வெறுப்ப சாகும் போது காட்டக்கூடாது. எல்லாரும் ஒரு நாளைக்கு எப்படி எப்படி போக போறோமோ யாரு கண்டா?
ஆல்ரைட், வரதா நீ வா.
டாக்டர் எப்படி இருக்கிறாங்க?
சீரியஸா தான் இருக்கு. ஆல்ரைட், பார்த்தாச்சு, அவ்வளவுதான்டா.
செத்துட்டு இருக்கிறது ஆடு மாடுலடா. உன் மேல உயிரிய வச்சிருக்கிற ஆசை மனைவி. ஒரே ஒரு தரம் உன் வாயால வசந்தியில கூப்பிடுறா பிளீஸ். வசந்தி, வசந்தி, இங்க பாருமா, சேகர் வந்திருக்காமா, பாருமா. முடிஞ்சதுடா, முடிஞ்சது. என்னடா என்னமோ நாடகம் பார்த்துட்டு போற மாதிரி போற? போடா, போங்கடா, போங்கடா, போங்க. ஆனா இவன் அனாதை இல்லடா, அண்ணன் நான் ஒரு தரிக்காண்டா. இந்த உத்தமைக்கு நீங்க பண்ண துரோகத்துக்கு ஒரு நாள் கதற தாண்டா போறீங்க, கதற தாண்டா போறீங்க. அம்மா,
எப்படிப்பா எங்க ஆட்டம்?
உன் ஆட்டம் ரொம்ப பிரமாதம் தான். ஆனா இந்த பசங்களுக்கு ரொம்ப துணிச்சல். ஏன் ஆட மாட்டானுங்க? கை நிறைய பணம், துணி மணி, வேளா வேலைக்கு சோறு நெய். இந்த கொழுப்பு சும்மா இருக்குமா?
நீங்களும் ஆடுங்க.
நானா இந்த வீட்டுல என்ன கொஞ்சம் வேலை இருக்குமா? முள்ளாடுற முள்ளாடுற கட்டட அதிருது. உங்க பேர் கூட. என்னடா செய்ற? ஐயோ சொல்லிட்டு செய்தா. டேய் இதெல்லாம் உனக்கு வேண்டாத வேலைடா. டேய் இவனை பிடிங்கடா, பிடிங்கடா.
அப்பா, உங்க கார்மெண்ட் மியூசிக்காக ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குப்பா.
என்னம்மா?
அதுக்கு டிக்கெட் கூட கொடுத்திருக்காங்க.
ஆமா, டிக்கெட் வாங்கியிருக்கோம். அதுக்கு என்ன?
அது இன்னைக்குதான்ப்பா. வாங்க புறப்படுங்க போலாம்.
நீ வரதம் கூட போமா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
வரணும்பா.
ஆமாங்க, குழந்தை ஆசைப்படுது. நீங்களும் வந்தீங்கன்னா உங்களுக்கு ரிலீஃபா இருக்கும். வாங்க போயிட்டு வருவோம்.
ஓகேம்மா, வரேன். என்ன கம்ப்ளைண்ட் டாக்டர்?
குயிவருக்கு ஏதோ அதிர்ச்சிகரம் காய்ச்சல் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அம்மா,
தாயோட கவலை தான்.
அவங்க அம்மா செத்துட்டாங்க டாக்டர்.
சாரி, இந்த பிரிஞ்சு கொடுங்க, சரியாயிடும். நான் வர்றேன்.
அம்மா, அம்மா, அம்மா.
என்னால நம்பவே முடியல. அவ ஆட்டக்காரி பிரபா இல்ல, வசந்தியே தான்.
செத்த பணமாப்பா இருந்துச்சு டான்ஸ் ஆடுது.
யார் பணம்னு சொன்னது?
டிடி தான் பணத்தை புதைச்சிருக்கிறானப்பா.
நீங்க பாத்தீங்களா?
நான் பார்க்கல.
செத்ததாக சொன்னாங்க. புதைச்சதுக்கு சாட்சி
இல்லையே.
அப்படி வசந்தி உயிரோட இருந்தா இங்கதானே வந்தாகணும்.
அவதான் புருஷனால துரத்தப்பட்டவளாச்சே.
புருஷனை பாக்காட்டாலும் புள்ள பாக்க விடுமா? எப்படி மகளை பாக்க வந்தாங்களும் இல்ல.
அது வரைக்கும் நாம காத்துக்கிட்டு இருக்கிறதா? நம்ம ஏமாத்து ஏதோ நாடகம் நடக்குது. அதை என்னன்னு நான் கண்டுபிடிச்சிடுறேன்.
அம்மா, அம்மா, யாரும் இல்லைங்களா? யார் நீங்க? யார பார்க்கணும்?
உங்களதான் ஒரு புரோகிராம் விஷயமா பார்க்க வந்தேன்.
ஓ அப்படியா, உட்காருங்க உட்காருங்க.
ம், ப்ரோக்ராம் எந்த ஊர்ல? மணிமங்கலம்ங்கிற ஊரு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். கேள்விப்பட்டிருக்க, நான் போனதில்லை.
அங்க என் அத்தை மக இல்ல, இறந்து போயிட்டான்.
கல்யாணமா?
அவன் ஞாபகார்த்தம் ஒரு பள்ளிக்கூடம் கட்டலாம்னு இருக்கிறோம்.
ஏன் பாக்குறீங்க? சொல்லுங்க.
வசந்தி உயர்நிலை பள்ளின்னு பேர் வைக்கலாம்னு தீர்மானிச்சிருக்கோம்.
பாக்காதீங்க, மேல சொல்லுங்க.
அதுக்கு உங்க டான்ஸ் ப்ரோக்ராம் தேவை. நீங்க அங்க வர முடியுமா?
நீங்க பேசுறத பார்த்தா அது நான் வரக்கூடாத ஊர் மாதிரி தெரியுதே. உங்களால வர முடியுமா அப்படின்னு கேக்குறாரு. மனிதர்கள் இருக்கிற எந்த ஊருக்குமே நான் போவேன். அங்க உங்க தானே இருக்காங்க.
ஏன்
இல்ல, அது உங்களுக்கு சொந்த ஊரான்னு பார்த்தேன். யார கூப்பிட்டீங்க? உங்க பேர் வசந்தியா?
இல்ல, ஒன்னதான் கூப்பிட்டேன்.
சம்பளம் வாங்குறதுல மாத்திரம் பால் மாறுறது இல்ல. குப்பை கூட எங்க வைக்கிறது, பூச்சட்டி எங்க வைக்கிறது, இது கூட யாருக்கும் சொல்லி தருவாங்க. ஏண்டி பிரபா, சம்பளம் வாங்குற கூர்க்கா கூட வரலையே, கண்ட நாய்ங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சா எப்படி?
நான் நுழையில மம்மி, இவங்க தான் நுழைஞ்சிருக்காங்க.
வணக்கம்.
இவங்க தான் எங்க மம்மி. கொஞ்சம் படபடன்னு பேசுவாங்க.
நீ மடமடான முன்னுக்கு வரணும்னா நான் கொஞ்சம் படபடன்னு பேசித்தான் ஆகணும். ஆமா, வந்திருக்காங்களே, அவங்களுக்கு ரெண்டு குடுத்தியா?
என்ன
காப்பியா டீயோதாமா சொன்னேன்.
அவங்க கேட்டா தானே?
கேக்காட்டி நீ தான் நாலு வைக்கணும்.
என்னது?
டிஃபன், காஃபி, வெத்தலை பாக்கு, சிகரெட், இதைத்தான் சொன்னேன். எங்க கிளம்பிட்டீங்க?
என்ன சார், மணிமங்கலத்துல ப்ரோக்ராம் இருக்குன்னு பேச வந்தீங்க, சொல்லிக்காமே போறீங்களே.
அதானே. ஐயோ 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 ஐயோ, அவன் பாக்குற பார்வையே சரியில்லை. என்னையே ஒரு மாதிரி பாக்குறான். ஏன்பா உனக்கு பொழுது போகலன்னா டிராமா சினிமா பாக்குறதானே நாங்க தானே கிடைச்சோம். ஆஹா, இவன் ப்ரோக்ராம் பிக்ஸ் பண்ண வந்த மாதிரியே தெரியல.
என் தாய் கிழவி.
நானு தாய் கிழவியா? ஏண்டாப்பா, உங்க அம்மா இல்ல குமரியா? ரெண்டு வருஷம் போனா நீயே கலவா?
ஏய், அளந்து பேசு. நான் யார் தெரியுமில்ல?
தெரியாது. தெரிஞ்சுக்கணும்னா போலீஸ் ஸ்டேஷன்ல விசாரிச்சுக்கிறேன். என்னடா சண்டைக்காரனா நீ? மரியாதையா வெளியே போ. கூப்பா கூட எடுத்து வையாத.
என்ன சொன்ன?
வேணாண்டா, பொம்பளை கையால் அடி வாங்கினா உனக்கா அசிங்க. அனுப்படி அவனை. போட போட.
ம், போங்க போங்க. அண்ணா, வரத உண்மையை கண்டுபிடிக்க வந்திருக்கா. அவன் கேள்வி கேட்ட தோரணை பார்த்தா நான் தான் வசந்தின்னு சந்தேகப்படுற மாதிரி தெரியுது.
ஆமா, நான் புடவை கட்டியிருக்கேன், என்ன பார்த்தே பொம்பளை நினைச்சிட்டு போயிருக்கிறான். இவனாவது கண்டுபிடிக்கிறதாவது. இதை பாருமா, எதுக்கு நம்ம தான் ஜாகிரதையா இருக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் ஒரு சின்ன ஜாடையில கூட நீ தான் வசந்திங்கிறத காட்டி கொடுத்துட கூடாது. நீ வசந்தி இல்ல, ஆல்ரவுண்ட் அம்புஜத்தோட மக ஆட்டக்காரி பிரபா. என் செல்ல மகளே.
சும்மா கிடைச்ச அம்மா.
இந்தாம்மா, இத முதல்ல ஒழுங்கா வாங்கி கோடாரி கோட்டை போட்டு வை, நாளைக்கு போட்டுக்கணும். நீ வச்சு பாரு.